எல்லாம் வல்ல வடலியடைப்பிலே அமர்ந்து வேண்டுவோர் வேண்டுகின்ற வரங்களை வாரி வழங்குகின்ற வள்ளலாக அமர்ந்திருக்கக்கூடிய ஐயப்ப சுவாமியினுடைய திருவடிகளை நினைந்து கொண்டு, ஐயப்ப சுவாமியை தினம் நினைந்து அவனுடைய எண்ணங்களைப் போலவே எங்களுடைய மண்ணிலே பிறந்து கனடா மண்ணிலே வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய எங்கள் மண்ணின் மைந்தன் திருவாளர் கந்தையா கபிலன் அவர்கள் கபிலன் அறக்கட்டளை என்கின்ற நாமத்தோடு எங்களுடைய மண்ணிற்கும் எங்களுடைய சமுதாயத்திற்கும் எங்களுடைய சமயத்திற்கும் அளப்பெரிய சேவைகளை ஆற்றி வருகின்றார். அந்த சேவைகள் ஊடாக எங்களுடைய வடலியடைப்பு என்கின்ற கிராமத்திற்கு ஐயப்ப சுவாமி என்கின்ற சாஸ்தா பீடம் என்கின்ற சன்னிதானத்தை கொடுத்திருக்கின்றார். கலாச்சார மண்டபத்தை கொடுத்திருக்கின்றார். நமது பாடசாலைக்கு பல அளப்பெரிய தேவைகளை அள்ளி கொடுத்திருக்கிறார். சேவைகள் மூலம் பல மாணவர்களுக்கு பல கல்விகளான தேவைகளை நிறைவேற்றி இருக்கின்றார். அது மட்டுமல்ல, எங்களுடைய மண் பிறந்தவர்கள் பசியிலே வாடக்கூடாது என்ற நல்ல எண்ணத்தோடு நமக்கு நாமே என்கின்ற உதவி திட்டத்தை உணவு வாரந்தோறும் உணவு வழங்குகின்ற ஒரு கொடையாக கொடுத்து வருகின்றார். அந்த வகையிலே இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்திலே இறுதி பகுதியிலே அவருடைய எண்ணம் புதிதாக ஒன்று உதயமாகி இருக்கின்றது. உலகத்திலே வாழுகின்ற ஐயப்பனுடைய ஐயப்ப சுவாமிமார்கள், ஐயப்பனுடைய அடியவர்கள் யாவரும் ஐயப்பனுடைய மகிமையை அறிந்து கொள்ள வேண்டும், ஐயப்பனுடைய தரிசனங்களை தினம் காண வேண்டும் என்கின்ற நல்லெண்ணத்தோடு அகில உலக ஸ்ரீ சாஸ்தாபீடம் என்கின்ற இணையதளத்தை இன்றைய தினம் ஆரம்பித்து வைக்கின்றார்கள். உலகத்திலே எந்த மூலையில் இருந்தாலும் ஐயனுடைய மகிமையை கண்டுகொள்ள முடியும், அறிந்து கொள்ள முடியும் என்கின்ற ஒரு நல்லெண்ணத்திற்காக அகில உலக ஸ்ரீ சாஸ்தா பீடம் ஒன்றை இன்றைய தினம் ஆரம்பித்து வைக்கின்றார்கள், அங்குரார்ப்பணம் செய்து வைக்கின்றார்கள். அந்த அகில உலக ஸ்ரீ சாஸ்தா பீடம் என்கின்ற இணையதளத்தினூடாக எங்களுடைய மண்ணிலே ஈழத்திலே இருக்கக்கூடிய நிகழ்வுகளை, சபரிமலை நிகழ்வுகளாக இருந்தாலும் சரி, சாஸ்தாபீட நிகழ்வுகளாக இருந்தாலும் சரி, எந்த நிகழ்வுகளாக இருந்தாலும் Green தமிழ் பக்தி பரவசம் ஊடாக நேரலையாக ஒளிபரப்பாகுவதற்கும் ஏனைய புகைப்பட பதிவுகளை வழங்குவதற்கும் Green தமிழை இணைத்துக் கொண்டிருக்கின்றார் என்பதில் நாங்கள் மட்டற்ற மகிழ்ச்சி அடைந்திருக்கின்றோம். ஆகவே எங்கள் Green தமிழ் ஊடக குழுமத்தையும் இணைத்துக் கொண்டமைக்காக ஊடக குழுமம் சார்பாக நாங்கள் நன்றிகளை தெரிவிப்பதோடு அவருடைய சேவை மென்மேலும் தொடர வேண்டும் என்று நாங்கள் அன்போடு வேண்டி நிற்கின்றோம். சாமியே சரணமை.